Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ பூவாக உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய idiyappam எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முஸ்லீம் வீடுகளில் பெருநாள் தினத்தில் என்னதான் பல பல டிஷ்ஷஸ் செஞ்சாலும் idiyappam இல்லாமல் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட்டே ஆகாது. சூடான இடியாப்பமும் சுருக்கான நான்வெஜ் கிரேவியும் கண்டிப்பாக இருக்கும். idiyappam பார்க்க தான் ரொம்ப சிக்கலாக இருக்கும், செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நான் சொல்லிக் கொடுக்குற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈஸியாக கை வலிக்காமல் இல்லை உதிரி உதிரியாக பூ போல் 100 idiyappam 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த idiyappam பார்த்தீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லாவே சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக இருக்கும். சில கடைகளில் சில இடங்களில் நம்ம வாங்கும் போது பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரியும், ஆறுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி நரம்பு மாதிரி ஹார்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பால் தொட்டு ஊட்டும் போது முழுங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் செய்கிற idiyappam பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே எங்கள் அம்மா வந்து மாவு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். பச்சரிசி நல்லா அலசிட்டு ஒரு முறை வந்து லைட்டாக உலர்த்திடணும். உலர்த்தினதுக்கப்புறம் அதை மில்லில் கொடுத்து, ஆலைன்னு சொல்லுவோம்ல மில்லு, அதில் வந்து கொடுத்து இடித்து எடுத்துகிட்டு வரணும். இடித்து எடுத்துகிட்டு வந்த மாவை பார்த்தீங்கன்னா அந்த மாவை பெரிய இட்லி பானையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது பேட்ச் பேட்சாக வந்து அவிச்சு எடுப்பாங்க. அவிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக உதிர்த்து விட்டுட்டு அதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு ஒரு வாட்டி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து சலிச்சு எடுத்து வச்சுருவாங்க. அதுலேருந்து தனியாக கப்பி கிடைக்கும் இல்லையா, அந்த கப்பியை வந்து நம்ம புட்டு மாவுக்கு வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாவை ரொம்ப மாதங்களுக்கு கெட்டு போகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாவில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற idiyappam பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசை எல்லாம் தோத்துரும். 4-5க்கு மேலே இட்லி தோசை சாப்பிட முடியாது. இந்த idiyappam பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு சொல்லாமல் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மாவெல்லாம் எங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, டிப்ஸ் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குகிற எந்த மாவாக இருந்தாலும் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறமும் idiyappam நல்லா சாஃப்டாகவே வரும். இடியாப்பத்துக்கு மாவு பிணையும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றணும். அப்போ தான் idiyappam நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணியிலே இடியாப்பத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் idiyappam பிழியும் போதும் நல்லா ஈஸியாக பிழியறதுக்கு வரும். மாவில் இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றிட்டு நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மாவு அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். கொஞ்சம் ஆறி கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கப்புறம் கையால் பிசைஞ்சுக்கலாம். idiyappam பிழையிறதுக்கு முன்னாடியே நம்ம இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுடுங்க. இடியாப்ப தட்டு, இடியாப்ப குழல் எல்லாத்துலேயும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிழியணும். idiyappam பிழியிற அந்த கிளிப்பிங் எல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. நான் இந்த மாவில் பிழிஞ்ச idiyappam தான் இது. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து பிழிய வந்திருக்கு அப்படின்னு. அசால்ட்டாக நம்ம வந்து டக்கு டக்குன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட வந்து அது நமக்கு அந்த குழலில் வந்து அடைக்கிறதோ அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம பச்சை தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா அப்பப்போ வந்து டைட் ஆகும் மாவு. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. நான் சொன்னது மாதிரி இடியாப்ப தட்டு எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. ஃபஸ்ட் பேட்சில் மட்டும் எண்ணெய் தடவினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 முறை ஏற்கனவே அவிச்சு எடுத்துட்டேன். இது தேர்ட் பேட்ச் வைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக idiyappam லவர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்னது மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி மாவை பசைச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு வந்து இடியாப்பத்தட்டு, இடியாப்ப குழல் எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் idiyappam வைக்கணும். அதே போல் இடியாப்பத்துக்கு வைக்கிற இந்த இட்லி பானைக்கு அடியில் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியும் வந்து நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த idiyappam பேட்ச் வந்து உள்ளே வைக்கணும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் சாஃப்டான idiyappam கிடைக்கும். மறக்காமல் நம்ம கொதிக்க வைக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த முறையில் நாங்கள் செய்கிற idiyappam பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுருவோம். மறுநாள் வந்து நாங்கள் வந்து அதை அப்படியே உதிர்த்து விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு எக் அதிலே சேர்த்து லைட்டாக பொடி மாஸ் மாதிரி பண்ணி எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம், உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம இடியாப்பத்தை உதிர்த்து போட்டு தாளித்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி சிம்பிளாக இட்லி உப்புமா செய்வோமோ அதே போல் இடியாப்பத்துலேயும் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்காகவே நாங்கள் கொஞ்சம் கூடவாக தான் முத நாள் வந்து idiyappam செஞ்சு எடுத்து வச்சுப்போம். நான் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சுங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த மாதிரி சூப்பர் சாஃப்டான idiyappam கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த மாவு மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.